சென்னையில் நள்ளிரவு நேரங்களில் பூனைகளை குறிவைத்து கடத்தும் கும்பல்களால் உரிமையாளர்கள் பீதியடைந்துள்ளனர். சென்னை விருகம்பாக்கம் இந்திரா நகர் முதல் குறுக்கு தெருவைச் சேர்ந்த ஃபரிதா பானு வளர்த்த புஜ்ஜிமா என்ற செல்லப்பெயர் கொண்ட பூனை, இவரது வீட்டின் அருகிலேயே மேலும் இரண்டு பூனைகள் என மொத்தம் மூன்று பூனைகள் அதே தெருவில் காணாமல் போயுள்ளன. சிசிடிவி கேமராக்களை ஆய்வு செய்த போதுதான் சிலர் பூனைகளால் கடத்தி பைகளில் போட்டுச் சென்றது தெரிய வந்தது. இதனையடுத்து ஃபரிதா பானு விருகம்பாக்கம் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். பூனைகளால் தொந்தரவு என குடியிருப்பு வாசிகள் குறை கூறுவதால் ஆட்களை வைத்து பூனைகள் கடத்தப்படுவதாகவும் குற்றம் சாட்டப்பட்டுள்ள நிலையில் புகாரின் பேரில் விருகம்பாக்கம் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர்.
அது ஊட்டி விட்டால் தான் சாப்பிடுமே. அது குழந்த மாதிரி பார்த்துக்கிட்டு குழந்த மாதிரி இருந்துட்டு அது தூக்கிட்டு போயிட்டாங்க. இங்கே நம்ம வந்து பக்கத்துலலாம் அது பூனை தானே பூனை தானே அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அது நம்ம ஒரு குழந்த மாதிரி பார்த்துக்கிட்டு குழந்த மாதிரி இது பண்ணிக்கிட்டு அசால்ட்டாக அவனுங்க தூக்கிட்டு போகிறானுங்க. கேட்டால் அவனுங்க என்ன சொல்கிறானுங்க, கம்ப்ளைண்ட் பண்ணனால தான் நாங்கள் வந்து இங்கே பிடிச்சிட்டு போகிறோம், நாங்கள் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணாமல் நாங்கள் வந்து பிடிக்க மாட்டோம் அப்படின்னு வந்து சொல்லிட்டு சொல்கிறானுங்க.
என்ன சொல்கிறானுங்கன்னா அந்த பசங்க, ஏன்டா இந்த மாதிரி பண்ணுறீங்க அப்படி கேட்டால், எங்களுக்கு ஃபோன் வரும், நிறைய அப்பார்ட்மெண்ட்ஸ் நம்பர் வச்சுருக்கோம், இந்த மாதிரி பூனை தொந்தரவு பண்ணுது அப்படின்னு சொன்னால் அந்த பூனையை நாங்கள் பிடிச்சி எடுத்துன்னு போய் வேறு இடத்துல ஒரு பத்து பூனைன்னு டார்கெட் பண்ணிப்பானுங்களாம். அந்த பூனையை ஏர்லி மார்னிங் வந்து பிடிச்சி எடுத்துன்னு போய் விட்டால் ஒரு பூனை நானூறுபாலேருந்து முந்நூறுரூவா அப்படி வாங்குவாங்க. சாவடிப்பீங்களாடா அப்படின்னு கேட்டால், இல்லை கொல்றதெல்லாம் கிடையாது, நல்லா இருந்தால் வளர்த்துப்போம், இல்லைன்னா எடுத்துன்னு போய் எங்கன்னா வெளியில் விட்டுருவோம்னு அவனுங்க அந்த மாதிரி சொல்கிறாங்க. இது என்னடா வலை அப்படின்னு சொல்லி கேட்டால், இது மீன் பிடிக்கிற வலைன்றானுங்க. நமக்கு தெரியும் பூனை வலை எது, மீன் பிடிக்கிற வலை எதுன்னு சொல்லிட்டு. இது ஒன்றும் புரியல, அப்செட்டாக தான் இருக்குது மைண்டு.